வணக்கம். உங்களுக்கு ஒரு கேள்வி. காலையில உடற்பயிற்சி செய்யணும்னு ரொம்ப உறுதியா முடிவெடுக்கிற நீங்கள்னு இருக்கீங்க இல்லையா?
ம்.
ஆனா அலாரம் அடிக்கும்போது அத அணைச்சிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலான்னு சொல்ற இன்னொரு நீங்கள் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் தானா?
இது ஒரு நல்ல கேள்வி.
இல்லேன்னு சொல்லுது நம்ம கையில இருக்கிற இந்த ஆதாரம். உங்களுக்குள்ள நூத்துக்கணக்கான நீங்கள் இருக்காங்க, ஒருத்தருக்கொருத்தர் தெரியாமலேயே உங்க வாழ்க்கையை இயக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுது.
ஆமாம்.
இன்னைக்கு நாம ஆராய போறது the fourth வேங்கிற தத்துவ முறையோட ஒரு ஒலி வடிவத்தை தான். இது நம்மள பத்தி நம்ம வச்சிருக்கிற மொத்த கருத்தையும் ஒரு மாதிரி தலைகீழா மாத்துது.
ஆமாம், இந்த அமைப்பு வந்து நம்மள பத்தின ஒரு ரொம்பவே வித்தியாசமான கண்ணோட்டத்தை முன்வைக்குது. நாம எல்லாரும் நம்மள ஒரு முழுமையான வளர்ந்த மனிதனா நினைச்சுக்கிறோம்.
ஆமா, அது இயல்பு தானே.
ஆனா இந்த தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, மனிதன் ஒரு பறவை இல்ல, அவன் ஒரு முட்டை மட்டும்தான்.
முட்டையா?
அதாவது ஒரு பறவையா மாறுறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் அந்த முட்டைக்குள்ள இருக்கு. ஆனா இப்போதைக்கு அது முட்டை தான். அதனால ஒரு பறவையோட குணங்களை, அதோட சுதந்திரத்தை, அதோட திறவைகளை ஒரு முட்டைக்கு இருக்குன்னு சொல்றது எவ்வளோ பெரிய தவறோ, அதே மாதிரி தான் நாம நம்மளை பத்தி நினைச்சுக்கிறதுன்னு சொல்லுது.
இது ஆரம்பமே ரொம்ப ஆழமா இருக்கு. முட்டை, பறவை. சரி, இதுல ஒரு உருவகம் இருக்கு. அது என்ன ரொம்பவே யோசிக்க வச்சுது.
ம்.
ஒருத்தர்கிட்ட ஒரு அதிநவீன விமானம் இருக்குன்னு வச்சுப்போம். ஆனா அவருக்கு அதை எப்படி இயக்குறதுன்னு தெரியல, அது பறக்கணும் தெரியல.
சரி.
அவர் என்ன பண்றாருன்னா, அந்த விமானத்துல குதிரைகளை கட்டி ஒரு குதிரை வண்டி மாதிரி சாலையில இழுத்துட்டு போறாரு. எவ்வளவு விசித்திரமா, சங்கடமா, அதே சமயம் அதோட உண்மையான திறனை வீணாக்குற மாதிரி இருக்கும்.
மிகச்சரியான உருவகம்.
நாம நம்மள அப்படித்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா, இப்போ கேள்வி என்னன்னா, அந்த விமானம் ஏன் பறக்கல? ஏன்னா அதோட உரிமையாளருக்கு அதோட இயந்திரத்தை பத்தி தெரியல.
ஓ.
அதே மாதிரி தான் நம்ம கிட்ட அபாரமான திறன்கள் இருக்கு. ஆனா நாம ஏன் அதை முழுமையா பயன்படுத்த முடியலன்னா, நமக்கு நம்மளோட உண்மையான இயல்பை பத்தி தெரியல. நாம விழிப்போட இருக்கோம்னு நினைச்சுக்கிறோம். ஆனா இந்த அமைப்பின்படி நாம ஒருவிதமான உறக்க நிலையில தான் இருக்கோம்.
ஒரு நிமிஷம், உறக்க நிலையா?
ஆமா, நம்ம செயல்கள் எல்லாம் இயந்திரத்தனமா நடக்குது.
இயந்திரத்தனம் சொல்றீங்களா? ஆனா நான் தினமும் முடிவுகள் எடுக்கிறேன், யோசிக்கிறேன், உணர்ச்சி வசப்படுறேன். இதெல்லாம் எப்படி உறக்கமா இருக்க முடியும்? இது கொஞ்சம் ஏத்துக்க கஷ்டமா இருக்கே.
நல்ல கேள்வி. இங்க உறக்கம்னா உடம்பு தூங்குறத சொல்லல, மனரீதியான உறக்கத்தை சொல்றாங்க.
சரி.
ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க தினமும் ஒரே வழியில வண்டி ஓட்டிட்டு வேலை போறீங்கன்னு வச்சுப்போம். பல நாள் நீங்க ஆபீஸ் போனதுக்கு அப்புறம் தான் யோசிப்பீங்க, அட நாம எப்படி இங்க வந்தோன்னு.
ஆமா ஆமா, அது நடந்திருக்கு.
அந்த பயணம் முழுக்க உங்க கவனம் எங்கேயோ இருந்திருக்கும். ஆனா உங்க கை கால் எல்லாம் தானா அதோட வேலையை செஞ்சு வண்டியை ஓட்டியிருக்கும். அதுதான் இயந்திரத்தனம்.
வெளிப்புற தூண்டுதல்களுக்கு நாம கொடுக்கிற தானிங்க பதில்கள் தான் நம்ம வாழ்க்கைன்னு இந்த தத்துவம் சொல்லுது.
அப்போ ஒரு ஓவியர் வரையறதும் ஒரு கவிஞர் கவிதை எழுதுறதும் கூட இயந்திரத்தனம் தானா?
இந்த கண்ணோட்டத்தின்படி ஆமாம்.
அதுல படைப்பாற்றல் இல்லையா?
அதுதான் இங்க சுவாரஸ்யமான விஷயம். ஒரு செயல் எந்தவிதமான வெளிப்புற தாக்கமும் இல்லாம முழுமையா நம்மளோட ஒன்றுபட்ட உணர்வு நிலையிலிருந்து உருவானா மட்டும்தான் அது இயந்திரத்தனம் இல்லைன்னு சொல்ல முடியும்.
ஓ,
ஆனா நாம அப்படி இல்ல. ஒரு கவிஞருக்கு வர்ற யோசனை அவர் பார்த்த ஒரு காட்சி, கேட்ட ஒரு இசை, இல்லனா அவரோட மனநிலையால தூண்டப்படுது. அதனால ஒரு தரைய துடைக்கிறதும் ஒரு கவிதை எழுதுறதும்
ரெண்டும் ஒண்ணுதான் சொல்றீங்களா?
அடிப்படையில ஒரே மாதிரி இயந்திரத்தனமான செயல்கள் தான். இது ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது. நாம வெறும் ஒரு கடத்தும் கருவிதான், உள்ளீடுக்கு ஏற்ற வெளியீட கொடுக்கறோம்.
இது கேட்கவே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. சரி, நாம உண்மையிலேயே இப்படி இயந்திரங்களா இருந்தா அது ஏன் நாம உணர்றதே இல்ல? எது நம்மள இந்த உண்மைய பார்க்க விடாம தடுக்குது?
அதுதான் இதுல மிக முக்கியமான பகுதி. இந்த உண்மையை நாம பார்க்காம இருக்கிறதுக்கு ஒரு பெரிய தடை இருக்கு.
ம்.
அது என்னன்னா, நாம நமக்குள்ளேயே பொய் சொல்லிக்கிறது தான். குறிப்பா நம்மள பத்தியே நாம பொய் சொல்லிக்கிறோம்.
பொய்னா மத்தவங்க கிட்ட சொல்ற பொய்யா?
இல்ல, அது வேற. இங்க சொல்ற பொய் ரொம்ப நுட்பமானது. ஒரு விஷயம் நமக்கு தெரியாதுன்னு நல்லா தெரிஞ்சும் தெரிஞ்ச மாதிரி நடந்துக்கிறது தான் இங்க பொய்.
ஓஹோ.
இதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் நான் யார்ங்கிற கேள்வி. உண்மையில நாம யாருன்னு நமக்கு தெரியாது. ஆனா நாம பேசும்போதும் செயல்படும் போதும் நமக்கு நம்மள பத்தி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தான் நடந்துக்கிறோம்.
ஆமாம், நான் இப்படிதான், எனக்கு இது பிடிக்காதுன்னு ரொம்ப உறுதியா சொல்றோம்.
அதுதான் முதல் பொய்.
<laughs> நீங்க சொல்றது எனக்கு இதுல படிச்ச ஒரு வரி ஞாபகத்துக்கு வருது. அது என்ன சொல்லுதுன்னா, நாம நான்னு சொல்ற முதல் கணமே அது ஒரு பொய்ன்னு சொல்லுது. இது நான் நினைச்சத விட ரொம்ப ஆழமா இருக்கு.
ஆமா, நான்னு சொல்லாம எப்படி இருக்க முடியும்?
கரெக்ட்.
ஏன்னா நாம நான்னு சொல்லும்போது நம்ம மனசுல என்ன அர்த்தம் இருக்கு? நேத்து இருந்த, இன்னைக்கு இருக்கிற, நாளைக்கு இருக்க போற ஒரு நிரந்தரமான ஒன்றுபட்ட சக்தி வாய்ந்த ஒரு சத்தைன்னு நினைக்கிறோம்.
ஆமா.
ஆனா உண்மை என்னன்னா, அப்படி ஒரு நிரந்தர நான் நம்ம கிட்ட இல்ல. நமக்குள்ள நூத்துக்கணக்கான சின்ன சின்ன நான்கள் இருக்கு.
நூற்றுக்கணக்கான நான்களா?
ஆமா, ஒண்ணுக்கொன்னு கொடு துடாம சில சமயம் ஒண்ணுக்கொன்னு எதிராகவும் செயல்படுது.
இத கொஞ்சம் உதாரணத்தோட விளக்க முடியுமா?
கண்டிப்பா. யோசிச்சு பாருங்க. ராத்திரி படுக்க போகும்போது ஒரு நாள் சொல்லும், நாளைக்கு காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு உடற்பயிற்சி செய்யணும்னு. அந்த நாள் ரொம்ப உறுதியா இருக்கும்.
ம்.
ஆனா காலையில அஞ்சு மணிக்கு அலாரம் அடிக்கும்போது வேறொரு நாள் முழிச்சுக்கும். அது சொல்லும், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தூங்கலாம், ஒன்னும் ஆகிடாதுன்னு.
ஹா.
இது தினமும் நடக்குது.
ராத்திரி முடிவெடுத்த நானுக்கும் காலையில தூக்கத்தை தொடர நானுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ராத்திரி முடிவெடுத்த நானுக்கிட்ட கேட்டா உடற்பயிற்சி தான் முக்கியம்னு சொல்லும். காலையில இருக்கிற நானுக்கிட்ட கேட்டா தூக்கம் தான் முக்கியம்னு சொல்லும். இதுதான் நம்ம கிட்ட இருக்கிற பன்மை நான்கள்.
இது ரொம்ப பொருத்தமா இருக்கு. பணத்தை சேமிக்கணும்னு ஒரு நான் முடிவெடுக்கும். ஆனா ஆன்லைன்ல ஒரு பொருளை பார்த்ததும் இது நமக்கு அவசியம் தேவை நீ இன்னொரு நான் அதை வாங்க வச்சிடும்.
அதேதான்.
இந்த ரெண்டு நான்களும் சந்திச்சுக்கிறதே இல்லையா?
சந்திக்கிறதே இல்ல. அவை மனசோட வெவ்வேறு அறைகள்ல வாழ்ற மாதிரி. இதனால தான் நம்ம வாழ்க்கையில பல முரண்பாடுகள். ஒரு நான் கொடுத்த வாக்க இன்னொரு நான் காப்பாத்த வேண்டியிருக்கும். ஆனா அந்த ரெண்டாவது நான்கு அந்த வாக்கை பத்தி அக்கறையே இருக்காது.
இது ஒரு முடிவே இல்லாத குழப்பம் மாதிரி தெரியுது இல்லையா?
ஆமா.
ஆமா, இது ஒரு கட்டுப்பாடே இல்லாத வீடு மாதிரி இருக்கு. இப்படி நூற்றுக்கணக்கான நான்களா பிரிஞ்சு கிடந்தா எதையாவது சாதிக்கிறது எப்படி? நம்மள நாமே ஒன்றுபடுத்துறதுக்கு இந்த மூலம் ஏதாவது வழி சொல்லுதா?
நிச்சயமா. இதுக்கு தீர்வு சுய கவனிப்பு, செல்ஃப் அப்சர்வேஷன். ஆனா இது சும்மா நம்மள நாமே பாத்துக்கிறது இல்ல.
ஓகே.
இதுல ஒரு அருமையான உருவகம் இருக்கு. எஜமானரே இல்லாத நிறைய வேலையாட்கள் மட்டும் இருக்கிற ஒரு பெரிய வீடு.
கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு.
அந்த வீட்ல எஜமானர் இல்லாததால ஒவ்வொரு வேலையாளும் அவங்க இஷ்டத்துக்கு வேலை செய்யறாங்க. சமையல்காரர் குதிரலாயத்துல தூங்குறார், வண்டிக்காரர் சமையலறைக்கு போய் சமைக்க முயற்சி பண்றார்.
ஒரே குழப்பமா இருக்கும் போல.
ஆமா, தோட்டக்காரர் புத்தக அறையை சுத்தம் செய்யறார். இதனால வீடு மொத்தமும் ஒரே குழப்பம். யாருக்கும் என்ன செய்யணும்னு தெரியல. இந்த வீட்டை எப்படி சரி செய்ய முடியும்?
ஒருத்தர் பொறுப்பெடுத்து எல்லாரையும் அவங்கவங்க வேலைக்கு அனுப்பணும், ஒரு மேனேஜர் மாதிரி.
சரிதான். ஆனா எஜமானர் இல்லாததால அது முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்னா, அந்த வேலையாட்கள்ல கொஞ்சம் புத்திசாலியான சிலர் ஒன்னு சேர்ந்து தங்களுக்குள்ள ஒருத்தரை தற்காலிக மேற்பார்வையாளர் மாதிரி நியமிச்சுக்கலாம்.
ஓ, ஒரு ஸ்டூவர்ட் மாதிரி.
ஆமா, அந்த மேற்பார்வையாளர் மத்த வேலையாட்களை அவங்கவங்க சரியான வேலைக்கு அனுப்பி வீட்டை ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வரலாம். இந்த தற்காலிக மேற்பார்வையாளர் தான் நாம உருவாக்க முயற்சி பண்ற ஒரு நிரந்தர நான்கான முதல் படி.
அப்போ சுய கவனிப்பு மூலமா நமக்கிட்ட இருக்கிற இந்த பல நான்களை புரிஞ்சுக்கிட்டு அதுல ஒரு மேற்பார்வையாளரை உருவாக்குறது தான் முதல் வேலை.
கரெக்ட்.
இத அன்றாட வாழ்க்கையோட பொருத்தி பார்த்தா நாம நடிக்கிற பல பாத்திரங்கள் ஞாபகத்துக்கு வருது. ஆபீஸ்ல ஒரு கண்டிப்பான மேலாளர், வீட்ல பாசமான அப்பா, நண்பர்கள் கிட்ட ஜாலியான ஒருத்தர். இந்த ஒவ்வொரு பாத்திரமும் ஒவ்வொரு நான்களின் கூட்டமைப்பு தானா?
மிகச்சரியா சொன்னீங்க. ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஆபீஸ்ல நீங்க நடந்துக்கிற விதத்துக்கும் உங்க பழைய நண்பர்கள்கிட்ட நடந்துக்கிற விதத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம்?
ஆமா, நிறைய.
அந்த ரெண்டு நான்களும் நேருக்கு நேர் சந்திச்சா ஒரு பெரிய சங்கடம் உருவாகும் இல்லையா? ஆனா அப்படி நடக்கிறதே இல்லையே, ஏன்?
ஆமா, ஏன் இப்படி நடக்கிறதில்ல? நாம ஒரு பாத்திரத்திலிருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாறும்போது அந்த முரண்பாடு நமக்கு உரைக்கிறதே இல்லையே.
அதுக்கு காரணம் தான் இடையங்கள், பஃபர்ஸ்.
இடையங்கள், பஃபர்ஸா?
ஆமா, ரயில் பெட்டிகளுக்கு நடுவுல இருக்கிற பஃபர் ரயில் நிற்கும் போதோ திரும்பும் போதோ ஏற்படுற அதிர்ச்சியை தாங்கிக்கிட்டு பயணம் சுமூகமா இருக்க உதவுது இல்லையா?
ம்.
ம், ஆமா.
அதே மாதிரி நம்ம மனசுலயும் உளவியல் இடையங்கள் இருக்கு. இது நம்மளோட வெவ்வேறு நான்களும் பாத்திரங்களும் ஒன்னோட ஒண்ணு மோதிக்காம பாத்துக்கும்.
ஓ.
உதாரணத்துக்கு, நான் எப்பவுமே பொறுமையானவன், எனக்கு கோபமே வராதுன்னு ஒருத்தர் நம்புறாருன்னு வச்சுப்போம்.
ம்.
ஆனா அவர் அடிக்கடி கோவப்படலாம். ஆனா ஒவ்வொரு முறை கோவப்படும் போதும் நான் கோவப்படல, நான் உங்களுக்கு புரிய வைக்க தான் முயற்சி செஞ்சேன்னு ஒரு காரணத்தை சொல்லி அவரோட நம்பிக்கையை இந்த இடையகம் பாதுகாக்கும்.
அதனால அவரோட முரண்பாடு அவர் கண்ணுக்கே தெரியாது.
தெரியவே தெரியாது.
அப்போ இந்த இடையகங்கள் தான் நாம இயந்திரங்களா இருக்கோங்கிற உண்மைய நம்ம கிட்ட இருந்து மறைக்குதா?
ஆமா, இந்த இடையகங்கள் நம்ம வாழ்க்கையை எளிதாக்குது. ஆனா அதே சமயம் நம்மளோட உண்மையான நிலையை நம்ம கிட்ட இருந்து மறைச்சு நாம உறக்கத்திலேயே இருக்க உதவுது.
சரி, இந்த நான்களை கவனிக்க ஆரம்பிக்கிறோம், இடையகங்களை அடையாளம் காண்றோம். இது மட்டுமே போதுமா? வெறும் அறிவால மட்டும் இத மாத்திட முடியுமா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. முடியாது. இந்த அமைப்பு அறிவு நாலேஜ், இருப்பு பீயிங் ரெண்டுக்குமே சமமான முக்கியத்துவம் கொடுக்குது.
அறிவு, இருப்பு.
இது ரெண்டும் தனித்தனியா ஆனா ஒரே வேகத்துல வளரணும். ஒண்ணு மட்டும் வளர்ந்தா பிரயோஜனம் இல்ல.
இருப்புங்கிற வார்த்தை கொஞ்சம் நுட்பமா இருக்கே, அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒரு எளிமையான உதாரணம் சொல்றேன். ஒரு கணினி இருக்குன்னு வச்சுக்குவோம். அதுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த மென்பொருளை, சாஃப்ட்வேரை நிறுவலாம்.
சரி.
ஆனா அதோட வன்பொருள் ஹார்ட்வேர், அதாவது அதோட ப்ராசஸர், ரேம் ரொம்ப பலவீனமா இருந்தா அந்த மென்பொருளால ஒரு பிரயோஜனமும் இல்ல.
இல்லையா?
ஓ, இது நல்லா புரியுது. இங்க அறிவுங்கிறது மென்பொருள்,
இருப்புங்கிறது வன்பொருள்.
அருமை. உங்களோட பொறுமை, சுய கட்டுப்பாடு, உணர்ச்சிகளை கையாளும் திறன், மன உறுதி, இது எல்லாம் தான் உங்களோட இருப்பு.
ம்.
நீங்க பொறுமையா பத்தி நூறு புத்தகங்கள் படிக்கலாம், அது உங்களோட அறிவை வளர்க்கும். ஆனா போக்குவரத்து நெரிசல்ல சிக்கிக்கிட்டு நிஜமாவே கோவப்படாம இருக்கிறது தான் உங்களோட இருப்பை வளர்க்கும்.
சரி சரி.
அறிவு மட்டும் வளர்ந்து இருப்பு வளரலைன்னா அவங்க பலவீனமான யோகி மாதிரி எல்லாம் தெரியும், ஆனா எதையும் செய்ய முடியாது. அதே சமயம் இருப்பு மட்டும் வளர்ந்த அறிவு இல்லைன்னா அவங்க முட்டாள் துறவி மாதிரி.
அதாவது எதையும் செய்ய சக்தி இருக்கும், ஆனா என்ன செய்யணும்னு தெரியாது.
சரியா சொன்னீங்க.
அப்போ நம்மளோட இருப்பின் மட்டும்தான் நம்ம எவ்வளவு அறிவை பயன்படுத்த முடியும்னு தீர்மானிக்குதா?
நூற்றுக்கு நூறு. ஒரு கோப்பையில எவ்வளவு தண்ணீர் ஊத்த முடியுங்கிறத அந்த கோப்பையோட அளவு தான் தீர்மானிக்கும். அது மாதிரி உங்களோட இருப்பின் மட்டம்தான் நீங்க எவ்வளவு உண்மையான அறிவை பெற முடியும்னு தீர்மானிக்கும்.
அதனால தான் சுய கவனிப்பு மூலமா நம்மளோட இயந்திரத்தனத்தை குறைச்சிச்சு நம்ம இருப்ப மாத்துறதுக்கு இந்த அமைப்பு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது.
ஆமா.
சரி, இதையெல்லாம் தொகுத்து பார்த்தா ஒரு பெரிய சித்திரம் கிடைக்குது. நாம ஒரு முழுமையான மனிதன் இல்ல, நாம பல பகுதிகளா சிதறி கிடக்கிற உறக்கத்துல இயங்குற ஒரு இயந்திரம்.
ம்.
நம்ம கிட்ட ஒரு நிரந்தர நான் இருக்கு, இச்ச சக்தி இருக்கு, உணர்வு நிலை இருக்குன்னு நாம நம்புறதெல்லாம் ஒரு மாய.
இதிலிருந்து வெளியே வர்றதுக்கு முதல்ல இந்த உண்மையை ஏத்துக்கிட்டு, சுய கவனிப்பு மூலமா நம்மளோட நான்களையும் இடையகங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு, அறிவையும் இருப்பையும் சமமா வளர்க்கணும். இதுதான் இந்த உரையாடலோட சாராம்சம் சொல்லலாமா?
அருமையா தொகுத்தீங்க. இதுல ஒரே ஒரு விஷயத்தை சேர்க்கணும். இந்த அமைப்பு சொல்லுது, உண்மையான சுதந்திரத்தை நோக்கிய முதல் படி நாம ஏற்கனவே சுதந்திரமா இருக்கோம்னு நினைக்கிற மாயையை தியாகம் பண்றதுதான்.
அது ஒரு பெரிய தியாகம்.
ஆமா, இதுக்கு சில நடைமுறை வழிகளையும் சொல்லுது. உதாரணமா, எதிர்மறை உணர்ச்சிகளை, கோபம், பொறாம, பயம், இதையெல்லாம் வெளிப்படுத்தாம அதை நமக்குள்ளேயே கவனிக்க ஆரம்பிக்கிறது, தேவையற்ற இயந்திரத்தனமான பேச்சை குறைக்கிறது.
ம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன முயற்சிகள் கூட நம்ம இருப்ப மாத்தி சுய கவனிப்புக்கு சக்தி வாய்ந்த கருவிகளா மாறும்.
ரொம்ப ஆழமான சிந்தனை. சரி, இதையெல்லாம் கேட்ட பிறகு உங்களுக்காக ஒரு பயிற்சி. இன்னைக்கு உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க அறியாமலேயே நடிக்கிற ஒரு பாத்திரத்தை அடையாளம் காண முயற்சி பண்ணுங்க.
ம்.
ஒருவேளை உங்க மேலதிகாரி கிட்ட பேசும்போது நீங்க ஏற்கும் பாத்திரம், அந்த பாத்திரத்துக்கும் உங்க நெருங்கிய நண்பர்கள் கிட்ட நீங்க நீங்களா இருக்கும்போது வெளிப்படும் இயல்புக்கும் என்ன வித்தியாசம்னு கவனிக்க முடியுதா? அந்த மாற்றத்தின் போது உங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அதுவே இந்த சுய கவனிப்பு பயணத்தோட முதல் படியா இருக்கலாம்.